Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா Thandikudi அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு தான். ஸோ இந்த வ இந்த குகை வந்து ஆதி மனிதன் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மனிதர்கள் தங்கி இருந்த குகையாக இது. ஸோ இந்த Thandikudi அப்படிங்கிற பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா kodaikanal மலைப்பகுதியில் தான் இருக்குது. இது கொடைக்கானல்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த Thandikudi அப்படிங்கிற இடம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலேயும் இருக்கலாம். இங்கே என்னென்ன சுற்றுலாத்தலங்கள் இருக்குது, என்ன அது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது, நாங்கள் எப்படி எங்களோட டேவை இங்கே ஸ்பெண்ட் பண்ணோம், என்னென்ன இடம்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தாண்டிக்குடியை வந்து நம்ம திண்டுக்கல்லேருந்து செப்ரேட்டாக கூட வர ரோடு இருக்குது தாண்டிக்குடிக்கு. அப்படி இல்லைன்னா கொடைக்கானல்லேருந்து பெருமாள் மலை அப்படிங்கிற இடத்துலேருந்து ரோடு பிரியுங்க. அதுலேருந்து பண் பண்ணைக்காடு வழியாக நம்ம தாண்டிக்குடியை வந்தடையலாம். இது வந்து kodaikanal மாதிரி ரொம்ப க்ரௌடடாகவும் இருக்காது. குளிர் வந்து ரொம்ப கொடைக்கானலை விட இந்த இடத்துல இன்னும் அதிகமாக இருந்த மாதிரி தாங்க எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறதும் ஆதி காலத்து மனிதர்கள் வாழ்ந்த குகை தான். இது வந்து தாண்டிக்குடியிலேருந்து பாலமுருகர் கோயில் போகிற வழியில் வந்து இந்த இடம் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக Thandikudi போனீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அங்கேருந்து இந்த சீன சீனிக் வியூ எல்லாமே சூப்பராக இருந்தது. வியூ பாயிண்ட்டு ரொம்ப அழகாக இருந்தது. போகிற வழி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி வியூ பாயிண்ட் தாங்க இருந்தது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி போனோம். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக ரம்யமாக இருக்குது அப்படின்னு. இத்தனைக்கும் நாங்கள் போனது வந்து மார்ச் எண்டு தான். வெயில் கொஞ்சம் பிளெயின்ஸில் அதிகமாக இருந்தாலும் இங்கே வந்து எங்களுக்கு வெயிலே தெரியல. அதுவும் நைட்லாம் ரொம்ப குளுமையாக இருந்தது. இது கொடைக்கானல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் மெஜாரிட்டியாக விவசாயம் அவங்களோட மேஜர் ஆக்குபேஷனாக இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா விவசாய நிலங்களை பார்க்க முடிஞ்சுது. அவரைக்கொடி, பலா பலாப்பழம் நிறையா விவசாயம் பண்ணுறாங்க. அதை தவிர காஃபி, வாழைப்பழம், பூண்டு, முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே இங்கே விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வழி வந்து நாங்கள் பாலமுருகர் கோயில், இந்த தாண்டிக்குடியில் ஃபேமஸாக இருக்குது இந்த கோயில், அதுக்கு போகிற வழியை தான் பார்க்குறீங்க. இதுக்கு போகிற ரூட்டுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த தாண்டிக்குடியில் நிறையா ஒரு ரெண்டு மூணு கோயில் இருக்குங்க. அதில் one of the famous temples வந்து இந்த பாலமுருகர் கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போகிற பாதையுமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நீங்களே பாருங்கள் அந்த கோயிலையும் அது அதோட அழகையும் இப்போ நீங்களே பாருங்கள். ஸோ இதுதான் நாங்கள் போன கோயில்.
இந்த கோயில்கிட்ட வந்தோடனே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அதை சுற்றியும் அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப சீனிக் வியூவாக இருந்தது. பள்ளத்தாக்குகள் நல்லாவே தெரிஞ்சுது அந்த கோயில் கோயிலேருந்து பார்க்கும்போது. இந்த ரோடுமே ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு போகிற வழியாக இருக்கட்டும், அந்த Thandikudi ஏரியாவில் இருக்கிற ரோடு எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்துருப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே மூடிடுவாங்க. நாங்கள் போன சமயம் பெருசாக கூட்டம் இல்லை. ஆனால் வந்து பங்குனி உத்திரம் அந்த மாதிரி கிருத்திகை விசேஷ நாட்கள்லாம் கூட்டம் நிறையா வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில். முருகர் சன்னதியை தவிர இங்கே விநாயகருக்கும் சன்னதி இருந்தது. இவரோட பேர் வந்து இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இவர் வந்து இந்த கோயிலுக்கு தன்னுடைய நிலத்தை கொடுத்ததுனால இங்கே ஒரு கல்வெட்டில் இவரோட பேரை செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்த ரெசார்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த தாண்டிக்குடியில் என்னென்ன ரெசார்ட்ஸ் இருக்குது, நாங்கள் வந்த ரெசார்ட்டு ஓட ஃபெசிலிட்டிஸ் என்ன, அங்கே எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ரெசார்ட்டில் வந்து ஒர்த் ஃபார் the மணியாக என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோ இந்த வீடியோவோட பார்ட் டூ எபிசோடில் வருங்க. அதை தவிர வேறு இந்த தாண்டிக்குடியில் சுற்றி பார்க்க வேறு ஏதாச்சும் இடம் இருக்கா, வேறு என்னென்ன பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரெசார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ட் டூவில் பார்க்கலாம். ஸோ இதை இதோட இந்த Thandikudi எபிசோட் இங்கே கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் தாண்டிக்குடியிலேருந்து எங்கே போனோம், அங்கே என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தாண்டிக்குடியிலேருந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் சூஸ் பண்ண ஒரு டெஸ்டினேஷன் வந்து Thekkady. kodaikanal உக்கு போகலான்னு ஒரு ஐடியா இருந்தது. பட் kodaikanal ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி Thekkady போகலான்னு பிளான் பண்ணோம். ஸோ Thekkady எப்படி இருந்தது, அங்கே என்னென்ன சுற்றி பார்க்குற இடம் இருக்குது, நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thekkady வந்து இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு ஹில் ஸ்டேஷன். ஸோ அது வந்து அது வந்து kerala டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இங்கே வந்து நம்ம நிறைய வைல்டு அனிமல்ஸை பார்க்க முடியும். எலிஃபென்ட்ஸு, சாம்பார் டியர்ஸு, டைகர்ஸ், சிங்கவால் குரங்குகள், அந்த மாதிரி நிறைய வைல்டு அனிமல்ஸ் இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் இந்த Thekkady யில் ஒரு ஜீப் ட்ரைவ் தான் போனோம். ஸோ இந்த ஜீப் ட்ரைவ் வந்து நிறைய வியூ பாயிண்ட்ஸ்க்கு நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க. என்னென்ன வியூ பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சத்திரம் அப்படின்ற ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனாங்க. இந்த ஜீப் சஃபாரி ஒரு three to three and half hours இருக்கும். இது off roading plus on road ரெண்டும் சேர்ந்த ஒரு ஜீப் சஃபாரி. ஸோ இதில் வந்து நிறைய வேலிஸ், அதாவது பள்ளத்தாக்கு பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து இது பெரியார் டைகர் ரிசர்வ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த பக்கம் இந்த மலைக்கு பேக் சைட் வந்து கவி அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த இடம் வந்து நம்ம ட்ரெக்கிங் போகலாம். ஸோ அந்த ட்ரெக்கிங்க்கு வந்து நம்ம வந்து ப்ரீ புக் பண்ணணும். kerala டூரிசம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் வெப்சைட்டில் போய் ப்ரீ புக்கிங் பண்ணோன்னா நம்ம கூட ஒரு ஃபாரஸ்ட் கைடு வருவாங்க. ஃபாரஸ்ட்குள்ளே ட்ரெக்கிங், போட்டிங்லாம் கூப்பிட்டு போவாங்க. அங்கே வந்து ஸ்பாட்டிங் ஆஃப் வைல்டு அனிமல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹை. ஸோ நாங்கள் வந்த இடத்துல வந்து வைல்டு அனிமல்ஸ் அவ்வளோ பெருசாக பார்க்கல. ஒரே ஒரு சாம்பார் டியர் மட்டும்தான் பார்த்தோம். நாங்கள் போனது ஒரு ஈவினிங் ஒரு five thirty six o'clock கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருட்டிடுச்சுன்னா வைல்டு அனிமல்ஸ், முக்கியமாக எலிஃபென்ட்ஸ் நிறையா வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பட் ஆஃப் ரோடிங் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது அது நீங்கள் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா இந்த ரைட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இடம் எல்லாமே பெரியார் டைகர் ரிசர்வை சேர்ந்தது தான். அதை தவிர இங்கே வந்து ரிவரில் ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. அந்த ரிவருக்கு பேர் பெரியார் ரிவர். ஸோ அங்கேருந்து தான் இந்த சஃபாரி ஸ்டார்ட் ஆகும். அங்கேருந்து ஆன் ரோடு, அதுக்கப்புறத்துலேருந்து ஆஃப் ரோடு. ஸோ நான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் நிறையா இருந்தது. டிரைவர் சொன்னாங்க இந்த லெமன் கிராஸ் ஓட அடியில் ஒரு சின்ன ரூட் மாதிரி இருக்குமா, அந்த ரூட் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதுக்குன்னே இந்த இடத்துக்கு யானை வந்து நிறையா கூட்டமாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போனப்போ கொஞ்சம் க்ரௌடடாக இருந்ததுனாலயா என்னன்னு தெரியல, நாங்கள் எந்த யானையுமே பார்க்கல. அதை தவிர்த்து நாங்கள் பார்த்தது ஒரே ஒரு சாம்பார் டியர், அதுவும் ரொம்ப தூரத்துலேருந்து தான் பார்த்தோம். இங்கேயுமே ட்ரெக்கிங் போகிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பட் அது வந்து கவர்மெண்ட் வெப்சைட் மூலமாக நம்ம போய் ப்ரீ புக்கிங் பண்ணி தான் போக முடியும். இந்த சஃபாரி டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஏஎம்லேருந்து ஈவினிங் செவன் பிஎம் வரைக்கும் ஜீப்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டல் மூலியமாகவும் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய கேப்ஸ் இருக்குது, கேப்ஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் போன ஒரு செகண்ட் வியூ பாயிண்ட். இங்கே ஒரு சின்ன ரன்வே இருக்குது. ரன்வேக்கு பக்கத்துலேயே ஒரு வேலி இருந்தது. இது வந்து டிஃபென்ஸ் பீப்புளுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு டிரைவர் சொன்னார். இப்போ வந்து இது ஆப்ரேட் ஆப்ரேஷ்னல் இல்லை, இப்போ இது க்ளோஸ்டாக இருக்குது. பட் இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. தேக்கடியிலே one of the most coolest spot இந்த பிளேஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நாங்கள் போன டைம் Thekkady கொஞ்சம் சூடாக தான் இருந்தது. பட் இந்த இடத்துல வந்து மேகங்கள் நல்லா இறங்கி வந்தது. அந்த குளிர்ச்சியை எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த ஜீப் சஃபாரி வந்து நீங்கள் வர்த்தா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ரெண்டு மூணு வியூ பாயிண்ட்ஸ் பார்க்க முடியும். பட் வைல்டு அனிமல்ஸ் பார்க்கறது அப்படிங்கிறது பியூர் லக் தான். இந்த இடத்துலையுமே நிறையா காட்டேஜஸ் இருக்குது. இதுவுமே நம்ம வந்து கவர்மெண்ட் வெப்சைட் மூலியமாக போய் தான் புக் பண்ண முடியுமா. இது வந்து வித்தின் the ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதுனால நம்ம கவர்மெண்ட் வெப்சைட் மூலியமாக தான் போய் புக் பண்ண முடியும். பர் ஜீப் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. இது டிபெண்ட் ஆகும் எந்த இடத்துலேருந்து நம்ம புக் பண்ணுறோம், யார் மூலியமாக புக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இது டிஃபர் ஆகும். பட் ஓவரால் இது once in a time experience. இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு கேட்டால் it depends on person to person. நாங்கள் போனது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. பட் அந்த ஆஃப் ரோட் போகும்போது கொஞ்சம் ட்ரபிள்சமாக தான் இருந்தது. மற்றபடி இது ஒரு வாட்டி வந்து நீங்கள் இந்த இடத்த என்ஜாய் பண்ணலாம். ஸோ எங்களோட சேர்ந்து இந்த வீடியோவில் நீங்களும் ட்ராவல் பண்ணி இந்த அனுபவத்தை ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். ஸோ இப்போ ஃபைனலாக பார்க்குறது இந்த மஹிந்திரா தாரோட வீடியோ.